நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2, TNTET paper 1 and paper 2. So இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக சைக்காலஜி மிகவும் முக்கியமான பகுதின்னு சொல்லி பார்த்தோம்னா சைக்காலஜி. ஸோ இந்த சைக்காலஜியில நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், Question Bank ரெடி பண்ணியிருக்கிறோம். ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு 6000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினா விடை பகுதின்னு சொல்லி ஒரு புக்லெட் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல வந்து 2012 நடைபெற்ற டெட் எக்ஸாம்ல இருந்து 2022 வரைக்கும் நடைபெற்ற டெட் எக்ஸாம் வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 44 செட்டு கொஸ்டின், ஒரு செட்ல 30 கொஸ்டின் சொல்லி 1320 கொஸ்டினும் அதற்கான ஆன்சரும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் தமிழ் லாங்குவேஜ், அதே மாதிரி இங்கிலீஷ் லாங்குவேஜ், ஸோ ரெண்டு மெத்தட்லையுமே இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம வினா விடைகளை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். நான் தமிழ்ல படிக்கிறேங்கிறவங்க தமிழ் மொழியை இருக்கக்கூடிய வினாக்களை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நான் இங்கிலீஷ் மீடியம்னு சொல்லக்கூடியவங்க இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய வினாக்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு ரெண்டையுமே என்ன செஞ்சிருக்கோம், அந்த புக்லெட்ல ஒவ்வொரு கொஸ்டினா தமிழ் அண்ட் இங்கிலீஷா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது முதல் பாடம் சைக்காலஜி. இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம 82 மதிப்பெண் எடுத்தாலே போதும், லைஃப் டைம் சர்டிபிகேட் நம்மளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஆகவே இந்த டெட் எக்ஸாம்ல வெற்றி பெறுவதற்கான முதல் பகுதியாக இருக்கக்கூடிய சைக்காலஜிக்கு நம்முடைய சபைக்குழுவின் சார்பாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். 2012ல இருந்து 22 வரைக்கும்லான கொஸ்டின். ஸோ முதல் டாபிக்ல 2022 டெட் எக்ஸாம்ல பேப்பர் 1ல நடைபெற்ற 12 செட்டு கொஸ்டின், அதே மாதிரி பேப்பர் 2ல சயின்ஸ் அண்ட் மேக்ஸ்ல நடைபெற்ற 13 செட்டு கொஸ்டின், அதே மாதிரி பேப்பர் 2 சோசியல் சயின்ஸ்ல நடைபெற்ற 12 செட்டு கொஸ்டின், மொத்தம் 35 செட்டு கொஸ்டின் ஆனது இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முதல் பகுதியில கொடுத்திருக்கோம். ஸோ இரண்டாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா 2012ல இருந்து நடைபெற்ற தேர்வுகளை ஒரு 7 பேட்டர்னா 7 கொஸ்டினா 210 வினாக்கள் சொல்லி டோட்டலா 1320 வினாக்கள். இதுல பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் வந்து 2022ல நடைபெற்ற தேர்வுன்னு சொல்லி பார்க்கும்பொழுது 12 செட்டு, ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, 360 கொஸ்டின்.
அதே மாதிரி பேப்பர் 2 மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்ல 13 செட்டு கொஸ்டின் 390 வினாக்கள். அதே மாதிரி பேப்பர் 2 சோசியல்ல வந்து 12 செட்டு கொஸ்டின் 360. 2012ல இருந்து 19 வரைக்கும், சரிங்களா? 2012ல இருந்து 19 வரைக்கும் நடைபெற்றதுல பார்த்தோம்னா 7 செட்டு கொஸ்டின் 210 வினாக்கள், மொத்தம் 1320. இதனுடைய சாம்பிள் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நம்ம கொடுத்துறோம். ஸோ நீங்க சாம்பிளை ஃபுல்லாமே டோட்டலா என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட 440 பக்கங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். 440 பக்கங்களை உடைய இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி என்பது சைக்காலஜில நம்மளுக்கு ரிப்பீட்டடா கேட்கக்கூடியது. எந்த டாபிக்ல அதிகமா வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க அதை நம்ம புரிந்து படிப்பதற்கு ஏதுவாக இந்த கொஸ்டின் பேங்க் ஆனது தயார் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்கள் கருத்துக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இதனுடைய சாம்பிள் டீட்டெயில் ஃபுல்லாமே கொடுத்துருக்கோம். முழுமையாக பயன்படுத்தி வினாக்களை தேர்விற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். வினாக்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.